3/2/2026க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே 933 அதுதான் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஏன்னா பிசிக்கு தான் 33 88 சொல்லியிருந்தேன். பட் ஜஸ்ட்டு பி போர்டில் மட்டும் பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். எத்தனையோ வின்னிங் வந்து பார்த்திங்கன்னா பி போர்ட்லேயே தான் மிஸ் ஆகுது. ஸோ ஏபிபிசிஎஸ்சிக்கு 93 39 கூட கொடுத்துருக்கலாம். பட் இன்றைக்கி கண்டிப்பாக வின்னிங் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அப்படியே திருப்பி கொடுத்துருந்தேன். ஆனால் ஜஸ்ட் அவன் பவர்னு கொண்டு வந்துட்டான். அதுவும் இன்றைக்கி 4 டிஜிட்லேயே மிஸ் ஆயிடுச்சு. நான் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணவங்களுக்கு 4 டிஜிட்டில் 49 33 கொடுத்துருந்தேன். ஸோ அதை இருக்கிற மாதிரி பவரை வச்சு ட்ரை பண்ணியிருந்தால் நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பேட்டர்ன் தான், பட் பவரில் போயிடுச்சு. ஆல் போர்டு மட்டும்தான் ஹிட் ஆகிருக்கும். ஸோ ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பவரில் போயிடுச்சு நண்பா. சரி வாங்க, நாளைக்கு நான் கணிப்பு பார்த்துருவோம். இன்றைக்கி எப்படி நான் அந்த 9 3 பேஸ் பண்ணி கொண்டு வருவான்னு சொல்லி எடுத்திருந்தேன்னா சிம்பிளான ஒரு பேட்டர்ன் தான். இப்போ ஏபி நம்பர் நிறுத்துறான்னா மேலே இருக்கிற 80 இருக்குது பார்த்தீங்களா, இந்த 80 ஏபிக்கு எடுத்துகிட்டு வரணும். அதை தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏசியில் 80ன்னு வச்சுருப்போம். ஸோ அதே மாதிரி இந்த கிராஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா கிராஸில் 12 12க்கு 12 இங்கே எடுத்துகிட்டு வரக்குள்ள இந்த 12க்கு இங்கே என்ன வச்சுருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா 70. இதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்ததுனால கண்டிப்பாக பவரில் தான் எடுத்துகிட்டு வருவான். ஸோ ஃபுல் பவர் எடுத்துகிட்டு வந்துட்டான். ஸோ இதை வச்சு தான் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா சி போர்டு காமனாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் நிறுத்தினாலுமே, ஏன்னா அங்கே வந்து ஏபிலேருந்து நம்பர் வந்திருக்கு, ஏபிலேருந்து பிசிக்கு வந்திருக்கு. இதை நம்ம கணக்கு வைக்கலனாலும் சி போர்டு 5க்கு 5 ஒரு நம்பர் நிறுத்தினாலுமே இந்த எண்டில் இருக்கிற நம்பர் இந்த இதுக்கு என்ன வச்சுருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா 39. இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி கொண்டு வருவான்னு தான் கொடுத்துருந்தேன். ஆனால் அதை வந்து பவரில் கொண்டு வந்துட்டான். இப்போ நாளைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிசிக்கு சிம்பிளாக என்ன கொண்டு வர வாய்ப்பு இருக்குன்னா, ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா 69க்கு 69 நிறுத்தியிருப்பான். இப்படி 69 ஸ்ட்ரெயிட்டாக நிறுத்தினா இந்த 69க்கு உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, 69க்கு பிசி என்ன வச்சுருப்பான்னு பார்த்தீங்கன்னா 20ன்னு இருக்கும். கண்டிப்பாக பவர்னு தான் எடுத்துகிட்டு வரணும். ஸோ இந்த இடத்த பம்பர் ரிசல்ட் வந்துச்சு 455, உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த சார்ட்டு பிரகாரம், அதாவது டெய்லியும் வர ரிசல்ட் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா பிசி வந்து 20 பேஸ் பண்ணி வரணும். ஸோ 20 பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 25 அல்லது 70 இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரணும். அதை தான் ஒரு நாள் தள்ளி 25 எடுத்துகிட்டு வந்திருப்பான். சேம் இதே பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிங்கிள் நம்பர் நிறுத்துறதுக்கு 2 நம்பர் எடுத்துருக்குறோம். ஓகேங்களா, 5க்கு 5 நிப்பாட்டக்குள்ளே இந்த 5க்கும் இந்த பக்கம் நம்மளுக்கு பிசியில் என்ன இருக்கோ அந்த நம்பரை வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு நம்பர் டபுள்ஸாக வச்சு ரிசல்ட்டே வரணும். அதனால தான் நான் 933 கொடுத்துருந்தேன். அதை வந்து ஒரு நம்பர் பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அதே சேம் மெத்தட் எப்படி பார்த்தீங்கன்னா இங்கே 12க்கு ஃபுல் பவர் 67. அப்போ இந்த 12க்கு இந்த பக்கம் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 30. ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 33 வந்திருக்கணும். நாளைக்கு இன்றைக்கி பவர் வச்சதுனால நாளைக்கு பி போர்டு ஒரு வேளை 3 வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 30ன்னு தான் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த 30 நாளைக்கு பிசி ஒரு சான்ஸ் இருக்குது. உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பிசி வந்து இந்த பேட்டர்ன் பிரகாரம் எடுத்தால் ஒரு நம்பர் பவர் வச்சு எடுத்துகிட்டா ஸ்ட்ரெயிட்டாக தான் எடுக்கணும், அல்லது பவரை வச்சு மறுபடியும் கொண்டு வரலாம். நான் எனக்கு தெரிஞ்சு ஸ்ட்ரெயிட்டாக எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பிசி வந்து 30 வர வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ பிசி வந்து ஒரு 30 வர வாய்ப்பு இருக்குது. பிசிக்கு பார்த்துருப்போம். மறுபடியும் இப்போ பிசிக்கே இன்னும் ஒரு 2 நம்பர் என்ன வரும்னு பார்த்துருவோம். அது போக 3 டிஜிட்டில் என்ன பேட்டர்னில் வருதோ இன்றைக்கி எடுத்த மாதிரியே நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேட்டர்னாக தான் இருக்குது. மார்க் பண்ணுறோம் பாருங்கள். இப்போ வந்து நேற்றுக்கே வந்து பார்த்திங்கன்னா சரி இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு 2 7 வந்திருக்கணும். ஏன்னா 4க்கு பவர் 9 வைக்கக்குள்ள இந்த கிராஸில் இருக்கிற 7 இன்றைக்கி சி போர்டு வந்திருக்கணும். 7 2 சி போர்டு வந்திருக்கணும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 9 எடுத்து வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா. அதாவது 9 9க்கு 9ன்னா இந்த 7க்கு 7 வந்து ஏ போர்டு வந்திருக்கணும். அதை வந்து போர்டை மாற்றிக்கிட்டான். ஸோ அதுக்கு கீழே வைக்கிற நம்பர் 4க்கு 9ன்னா இந்த இடையில இருக்கிற இந்த 7 வந்து இங்கே க்ளோஸ் பண்ணும். ஸோ 7 2 வரணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 2 நாள் தள்ளி 7, மறுபடியும் 2 நாள் தள்ளி 2 7 சி போர்டு வந்துச்சுன்னா பி போர்டு வந்து ஒரு 0 பெண்டிங்லேயே இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா 0 அடுத்த நாள் எடுத்து வைக்கிறான்னா அந்த 8ஆம் நம்பர் அடுத்த நாள் பி போர்டுக்கு வரணும். வரலைன்னா ஒரு 2-3 நாள்லேயே பி போர்டுக்கு 8ஆம் நம்பர் வரணும். அதை வச்சு தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்துட்டான். இப்போ அதே கான்செப்டில் வந்து பார்த்திங்கன்னா 7 நிப்பாட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ இந்த 7 77க்கு சாரி 47க்கு 80ன்னு ஏபிக்கு காமிச்சிருக்கணும். ஸோ போர்டை மாற்றி ஏசியில் 80 எடுத்துகிட்டு வந்துட்டான். ஒரு போர்டு கரெக்டாக 8 வந்துருச்சு. 47க்கு 80 வரணும், 89. இப்போ இந்த 7 மட்டும் நம்ம தனியாக கணக்கு வச்சுக்கிட்டோமா, இந்த 0 வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு 0 பி போர்டு வந்துச்சுன்னா 0 2 0 7ன்னு எடுக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது.
அது போக இப்போ நம்ம வந்து இன்றைக்கி பிசி 88 33 நம்ம ஸ்ட்ராங்காக எடுத்தது நான் ஃபுல் பவர் வச்சு 33 எடுத்துகிட்டு வருவான்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி ஒரு நம்பர் பவர் வச்சே கொடுத்துருந்தா நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். இத்தனைக்கும் நம்பர் நான் கம்மியாக தான் கொடுத்துருந்தேன். இப்போ எதை வச்சு எடுத்திருந்தேன்னா இப்போ 805 வந்துச்சு பார்த்தீங்களா. இதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த 8 நிப்பாட்டக்குள்ளே என்ன பண்ணியிருக்கிறான், இந்த கிராஸ் நம்பரை 805 இங்கே கொண்டாந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். இந்த கிராஸ் நம்பரை 8 நேரத்துக்குள்ளே 805 805. ஸோ ஏசியில் வந்து ஏ போர்டு நம்பர், அதாவது 855 வந்த ரிசல்ட்டு 805, ரெண்டுக்குமே மேட்ச் ஆனதுனால இந்த 55 எடுக்க போகிறதில்ல. ஸோ அதுக்கு அடுத்தது இந்த 4 நிப்பாட்டுக்குள்ளே ஒரு நாள் தள்ளி இந்த 88 அதாவது 488 4 நிறுத்தி க்ளோ, அதாவது க்ளோ நம்பர் கொடுத்துட்டான். ஸோ பிசிக்கு ஒரு 88 33 வரணும். அதை தான் ஒரு நாள் தள்ளி வைப்பான்னு சொல்லி ஸ்ட்ராங்காகவே வரும்னு சொல்லி 33 ஃபுல் பவர் கொண்டு வரோன்னு நினச்சேன். மிஸ் ஆயிடுச்சு. ஒரு நம்பர் பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டான். இப்போ அடுத்தது ஏ போர்டு க்ளோஸ் பண்ணிட்டான். ஓகேங்களா? ஏன்னா இந்த 4 நிப்பாட்டுறான். இந்த 4 நிப்பாட்டக்குள்ளே ஏ போர்டு நம்பர், அதாவது ஏ போர்டு நம்பரை பிசியில் அந்த 88 83 வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டான். அதுக்கு அடுத்தது என்ன பெண்டிங்கில் இருக்கிறது இந்த கிராஸ் தான். இந்த 4 நிப்பாட்டக்குள்ளே இந்த கிராஸில் 02 இருக்குது பார்த்தீங்களா. இந்த 02 நாளைக்கு வந்து சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. இந்த பேட்டர்ன்லேயும் வருது. அப்போ ரெண்டாம் நம்பர் எடுத்தால் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இருக்கிற ரெண்டாம் நம்பர் பார்க்கணும். ஸோ 792 இருக்குது. இதுவும் ஒரு சான்ஸ் இருக்குது 792க்கும். பட் இருந்தாலும் இந்த கிராஸ் நம்பர் 02 நம்மளுக்கு பிசி வரதுனால இந்த 302 பேஸ் பண்ணி இன்றைக்கி எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது நாளைக்கு. ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த 4ஆம் நம்பர் நிப்பாட்டக்குள்ளே மேலே இருக்கிற 8 அடுத்த நாள் வரணும். 8 எடுத்துகிட்டு வந்திருப்பான். அதுக்கும் மேலே 8 இருக்குது. அந்த 8 வந்து ஏ போர்டு வந்திருக்கணும். அதை தான் பி போர்டில் வச்சுக்கிட்டான்னு நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டோமா. இப்போ இதே 8 நாளைக்கு ஏ போர்டு வரணும். அப்போ 802 அப்படிங்கிற மாதிரி எடுக்க சான்ஸ் இருக்குது. 802 807. மெயினாக பிசிக்கு 3 நம்பர் தான் சொல்லியிருக்கிறேன். 02 07 30ன்னு கொடுத்துருக்குறேன். அப்போ காமனாக ஏபிபிசி ஏசிக்கு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ அப்போ இயர்லி சார்ட்லேயும் வருது, வீக்லி சார்ட்லேயும் வருது. அங்கே பார்த்தீங்கன்னா 99, அதாவது 996லேருந்து 99 எடுத்துட்டோமா கரெக்டாக ஒரு 6 ரிசல்ட்டை தள்ளி ஏசி வந்து ஃபுல் பவர் 44 வந்திருக்கும். மறுபடியும் 6 ரிசல்ட்டு தள்ளி பிசி 44 அல்லது 99ன்னு வரணும். ஸோ 6 6 ரிசல்ட் ஓகேங்களா. ஸோ இதை கொண்டு வரணும். பிசியை பொறுத்த வரைக்கும் 44 99. இன்றைக்கே பிசி 94 வந்திருக்கணும், 94 49. அதை தான் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி 4Dயில் எடுத்துகிட்டு வந்துட்டான். இப்போ அப்படியே வீக்லி சார்ட்டுக்கு வந்தோமா, ஸோ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு இன்றைக்கி போன வாரத்தில் சி போர்டு ஏழாம் நம்பர் நிப்பாட்டியிருப்போம். இப்போ இதுக்கு முன்னாடி நம்பர் நிப்பாட்டக்குள்ளே என்ன எப்படி எடுப்பான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு பவர் வச்சுருக்குறோம். ஓகேங்களா? 7 2க்கு 7ன்னு வைக்கக்குள்ள மேலே இருக்கிற 8க்கு 3ன்னு வைக்கணும். ஆனால் 8 ஸ்ட்ரெயிட்டாக தான் எடுப்போம். ஸோ அப்படி 8 எடுக்கக்குள்ள இந்த 98 இங்கே வந்திருக்கணும். ஒரு நம்பர் பவர் வச்சு 48ன்னு எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஸோ பிசி வந்து 48. அதுக்கு அடுத்தது ஸோ வந்து பார்த்திங்கன்னா 7க்கு 2 வச்சுருப்போம். மேலே இருக்கிற 5ஆம் நம்பர் சி போர்டுக்கு வரணும். அப்படி 5ஆம் நம்பர் நம்மளுக்கு சி போர்டு வரணும், இல்லைன்னா போர்டு மாதிரி வரணும். ஸோ அப்படி 5 வந்தாலுமே டபுள்ஸாக வரணும். அதை தான் இங்கே எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஆனால் இது வந்து ஃபாலோயிங் நம்பரில் ஒரு சில டைம் இது மிஸ் ஆகும். இப்போ வந்து அதே கான்செப்டில் சி போர்டு 9க்கு 4ன்னு வச்சுக்கிறாங்கன்னா இந்த 5ஆம் நம்பர் ஸ்ட்ரெயிட்டாக எடுக்கணும். இந்த 5ஐ எடுக்கக்குள்ளே ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் முன்ன பின்ன வந்தாலும் இந்த 5 எடுக்கக்குள்ளே இந்த கிராஸ் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, சி போர்டுக்கு எங்கே 5 வந்தாலும் 845ன்னு வரணும். ஸோ அதை தான் பவர் வச்சு 345ன்னு எடுத்துகிட்டு வந்துப்போம். ஆனால் ஒரு 2 வாரம் கேப் இருக்கும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சான்ஸ் என்னென்னா இயர்லி சார்ட்லேயும் நம்மளுக்கு வரதுனால சி போர்டு 7க்கு 7 வைக்கக்குள்ளே மேலே இருக்கிற 9க்கு வந்து 4ன்னு வரணும். அப்போ 4ஆம் நம்பர் வந்துச்சுன்னா டபுள்ஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது. போன வாரமே வந்து பார்த்திங்கன்னா 699 ஏ போர்டு 1க்கு பவர் 6க்கு பவர் 1க்குள்ளே 99 பிசிக்கு ஃபுல் பவர் 44ன்னு வந்திருக்கணும். ஸோ 44ன்னு வந்திருக்கணும். அல்லது நாளைக்கு இதே கான்செப்டில் வச்சா பிசியை பொறுத்த வரைக்கும் 44 99 அல்லது 49 94 இந்த மாதிரி தான் நாளைக்கு பிசிக்கு வரணும். ஸோ அப்படி பிசிக்கு எடுத்தால் ஸோ உங்கள் உள் நம்பரில் என்ன பண்ணியிருக்கோம், 544ன்னு இருக்குது. A to Z அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு அப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, ABC board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. பவரில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கும் 549. ஸோ இந்த எண்டில் உள் நம்பரில் மேட்ச் ஆகிருக்குதுன்னா இந்த எண்டில் இருக்கிற நம்பரு ஸோ இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கணும். ரெண்டு நம்பர் வந்திருக்கும், 597, 507ன்னு. இப்போ மறுபடியும் அதே சி போர்ட்லேருந்து ரெண்டு நம்பர் இங்கே மேட்ச் ஆகுதுன்னா மறுபடியும் இந்த எண்டில் இருக்கிற நம்பர் நாளைக்கு வெளியில் எடுத்துகிட்டு வரணும். ஸோ 54 45 இதை பேஸ் பண்ணி நாளைக்கு ரிசல்ட் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா 54 54 ஒரு ஸ்டெப் தள்ளி 45, மறுபடியும் 54 45ன்னு வரணும். ஸோ இன்றைக்கி எடுத்த பேட்டர்ன் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி காமனாக வந்து பார்த்திங்கன்னா 54 45 44. ஸோ இது கரெக்டாக எந்த போர்டில் வருதுன்னு கணிக்க முடியல, அதனால் காமனாக கொடுத்துக்கிறேன். பிசிக்கு மேபி 30 02 07 இந்த பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் பிசிக்கு ஒரு 3 நம்பரு. 3 டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பவர் வச்சு கொடுத்துருக்குறேன். 802 307 544 549 094 799. ஏன்னா ஏ போர்டுக்குன்னு ஒரு பேட்டர்னில் 7ஆம் நம்பர் வர மாதிரி இருக்குது. ஸோ அதனால் 799 கொடுத்துருக்குறேன். சி போர்டுக்கு 2, அதை விட்டால் 4 வரலாம். ஏன்னா ஆல்ரெடி 7ஆம் நம்பர் நிப்பாட்டி தான் எடுத்துகிட்டு வந்துக்கிறோம். ஸோ மேலே இருக்கிற நம்பருக்கு பவர் வச்சா 4, அல்லது எப்பயுமே ஒரு நம்பர் நிறுத்துறான்னா அதை பவர்னு முடிப்போம். அப்படி பார்த்தா ரெண்டாம் நம்பருமே சான்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே சி போர்டு வரலாம். இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.